எப்ப வருமா இந்த விபச்சாரம்? எப்ப வெளிப்படையாக பகிரங்கமாக நடக்கிறதோ, இது எல்லா காலத்திலும் நடக்கும். அப்ப அல்லாஹ்வுடைய அதாப் இறங்காது, அங்க பாத்துக்கிறோம். அல்லாஹ் வெளிப்படையா வான்னு கூப்பிடுற அளவுக்கு, வான்னு சொல்லி கூப்பிடுற அளவுக்கு வெளிப்படையாக காரியங்கள் நடக்கும் பொழுது பகிரங்கமாக விபச்சாரங்கள். இன்னைக்கு நான் இன்னைக்கு இந்த காலம் அந்த காலம் தான். யாரும் யாரையும் கூட்டிக்கிட்டு போனா எந்த சட்டமும் யாரையும் தண்டிக்காது. உலகத்துல பெரும்பாலான நாடுகள்ல எந்த ஆணும் எந்த பெண்ணோடு எங்க வேண்டாலும் போய் இருக்கலாம், அதை எந்த சட்டமும் தடுக்க முடியாது என்ற காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் பகிரங்கம், வெளிப்படை. வெளிப்படையாக பகிரங்கமாக நடக்கும் பொழுது, விபச்சாரம் நடக்கும் போது மட்டும் சொல்லல, கவனிக்கணும். விபச்சாரமும் பெருகி அதை வெளிப்படையாக பகிரங்கமாக ஆமாடா சேத்தான செய்வேன் என்று காட்டும் பொழுது அந்த சமுதாயத்திலே இதுவரை சந்தித்திராத நோய்கள் வரும், இதுவரை மனித குலத்திற்கு ஏற்படாத புது நோய் வரும்ங்கிறாங்க. இன்றைக்கு வந்து எய்ட்ஸ் வந்தவனு ஏன் வந்துச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இவங்களுக்கு எத்தனையோ வருஷம் ஆச்சு. எய்ட்ஸ் வந்து அவன் செத்துக்கிட்டு இருக்கிறான், கிருமி இது இல்ல, என்னத்தினால வருதுன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு பல வருடங்கள் பல கோடி ரூபாய்களை செலவு பண்ணி அதுக்கு பிறகுதான் கண்டுபிடிச்சான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வர முந்திய சொன்னாங்க, ஏன்டா எய்ட்ஸ் விலைக்கு வாங்குறீங்க, வரும்டா, நீங்க தப்பான காரியங்களை ஒளிஞ்சு மறிஞ்சு செஞ்சு தொலைஞ்சிட்டு போங்க, அப்போ ஆச்சு வந்து இந்த பனிஷ்மெண்ட் இல்லாம போயிடும். எப்ப பகிரங்கமா நடத்துகிறீர்களோ அதுக்கு பனிஷ்மெண்ட் இதுதான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, இதை விட ஒரு தெளிவாக சொல்ல முடியும். இது ஒரு சாதாரண ஒருத்தனுக்கு விளங்குற அளவுக்கு இல்லையா இது? இதுக்கு இந்த ஒண்ணுக்கு மட்டும் ஏன் சொல்றாங்க, வேற தப்புக்கெல்லாம் சொல்லாம, வேற தப்புக்கெல்லாம் சொல்லாம இதுக்கு தானங்க புது வியாதியா இருக்கு, மற்ற வியாதியெல்லாம் பழசு தானங்க. பல ஹார்ட் அட்டாக் எல்லாம் புதுசா சொல்றோம்னா புதுசா கண்டுபிடிக்கிறான், பழசு தான். காரணம் தெரியாம செத்து போயிட்டான் அந்த காலத்துல, அவனுக்கு தெரியல. அப்பவும் அட்டாக் இருந்துச்சு, அப்பவும் பிரஷர் இருந்துச்சு, அப்பவும் சுகர் இருந்துச்சு. புதுசு இது மட்டும்தான். இந்த ஹெச்ஐவி தான் புதுசு, இல்ல அது புதுசா இறங்கி இருக்கு, இது வரைக்கும் இல்லாது, எந்த சமுதாய காலத்திலையும் இல்லாது. அப்ப வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை சுப்ஹானல்லாஹ், இது மனித வார்த்தை இல்ல. இறைவன் அறிவித்து கொடுத்தால் மாத்திரம்தான் இதை ஒரு மனிதரால் சொல்லியிருக்க முடியும். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தி. இன்னைக்கு வேணா நீங்கள் சொல்லலாம், நானும் சொல்லலாம், யாரு வேணாலும் சொல்லிட்டு போகலாம். சின்ன பிள்ளைக்கு தெரியற அளவுக்கு ஒரு எல்கேஜில சொல்ற விஷயம் ஆக்கிவிட்டாங்க இப்ப. இதனால இது வரும், அதனால சேஃப்டியா வந்து யூஸ் பண்ணிக்கன்னு சொல்ற அளவுக்கு விளம்பரம் பண்ற அளவுக்கு ஆகிட்டாங்க. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சொல்ல முடியுமாங்க? அன்றைய சமூகத்துல வந்து இதுக்கு இதான் வரும்னு சொல்ல இயலுமா? அப்படியே நடக்குது. விபச்சாரமும் நடந்து பகிரங்கமாவும் எந்த நாடுகள்ல நடக்கிறதோ சவுதியில இல்ல, எய்ட்ஸ் இல்ல. எந்த நாட்டுல வந்து தப்பே செய்யல நான் சொல்ல வரல, வெளிப்படையா செய்யாத நாடுகள் இல்லைங்க.
வெளிப்படையா செய்ய அனுமதிச்ச நாட்டுகள் இன்னைக்கு இருக்குது. அப்படி பிரியுது உலகமே ரெண்டா, உலகமே பிரியுது. சவுதிக்காரன் பரிசுத்தம் நான் சொல்ல வரல, அவன்லையும் நம்ம எல்லா எல்லாரும் மாதிரி ஆளுக்கு தான் செய்வாங்க. அப்படி ஒளிஞ்சு மறைஞ்சு அப்படி இப்படி செய்யறவன் இருப்பான். வெளிப்படையா டிக்ளேர் பண்ணி தப்பு இல்லைன்னு அறிவிச்சுட்டு செஞ்சா என்ன, சினிமா காட்டுவேன், அதை காட்டுவேன், எல்லாமே ஆபாசமா செய்வேன் போய் அப்படின்னு சொல்ற அளவுக்கு, அதுக்கு விற்கிற அளவுக்கு சிவப்பு விளக்குன்னு போட்டு செய்ய, அது வந்து சட்டப்பூர்வமான அனுமதி கொடுத்து செய்யற அளவுக்கு வந்துருச்சுன்னா அப்படி அல்ல ரெண்டு கோடு போடுறான், அப்படி பிரிக்கிறான். உனக்கு எய்ட்ஸ், உனக்கு எய்ட்ஸ் இல்ல, ரெண்டு பிரிவு அல்ல பிரிக்கிறான் உலக. அப்படி அவங்க மார்க் பண்றாங்க. உலக அதிசயமா இல்லை, இது ஆச்சரியமா இல்ல? அப்ப வந்து இதுல வந்து நம்ம கவனமா இருக்க வேண்டும். அல்லாஹ் ரசூல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முன்னெச்சரிக்கையில நம்ம அந்த மாதிரி தப்புகளுக்கும் போயிடக்கூடாது. இது நிச்சயமா இது அல்லாஹ்வுடைய தூதர் தான், மனிதனால சொல்ல முடியாது, இறைவன் அறிவிச்சு கொடுத்தால் தான் சொல்ல முடியும் என்று அந்த நம்பிக்கையை நாம் மேலும் உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். இன்னும் அந்த உறுதி நம்பிக்கை அதிகமாக்கி இந்த புனித ரமலான்ல வெற்றி பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும். சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன் அறிவிப்புகளை பற்றி இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்திலே நாம் அறிந்து வருகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன் அறிவிப்புகள் என்பது அவர்கள் காலத்திலே நிறைவேறியவை. அவர்கள் யாருக்கு சொன்னார்களோ நபி தோழர்களுக்கு அவர்களுக்கு நிறைவேறியவை. அவர்கள் காலத்தை கடந்து இன்று வரை நிறைவேறிக் கொண்டிருப்பவை, இன்னும் நிறைவேறாமல் எஞ்சி இருப்பவை என்று நான்கு வகைகளாக உங்களுக்கு வகைப்படுத்தி இந்த முன்னறிவிப்புகளை நாம் அறிந்து வருகிறோம். இதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முன்னறிவிப்புகளிலே அவர்களுடைய அவர்களுடைய தோழர்களுடைய காலமெல்லாம் முடிந்த பிறகு இப்ப நம்ம காலத்திலே நிறைவேறிக் கொண்டிருக்கிற முன்னறிவிப்புகளை தான் கடந்த சில நாட்களாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த தொடரிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதுக்கு ரொம்ப விளக்கம் தேவையில்லாத ஒன்று சொன்னார்கள். அது இறுதி காலத்திலே உலக முடிவு நாள் வரக்கூடியதற்கு நெருக்கத்தில் வரும் பொழுது விபச்சாரம் அதிகமாகிவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, விபச்சாரம் எல்லா காலத்திலும் இருக்கும், விபச்சாரம் அதிகமாக ஆகிவிடும். எந்த அளவுக்கு அதிகமாக ஆகிவிடும் என்ற அதிகமாகிவிடும் என்பதை ஒரு அடையாளமா சொல்றாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல விபச்சாரம்ங்கிறது அவங்க ஆளுகையில அடியோடு ஒழிக்கப்பட்டிருந்துச்சு. எந்த காலத்துல சொல்றாங்க நீங்க பார்க்கணும். ஏதோ விபச்சாரம் இப்ப நடந்துகிட்டே இருக்கிறத பார்த்து இப்படி இந்த போக்குல போனா ரொம்ப பயங்கரமா வந்துருமே அப்படி நினைக்கிற காலத்துல அவங்க வாழல. அவங்க காலத்துல மரண தண்டனை விபச்சாரத்துக்கு. அந்த மாதிரி கற்பனையில கூட செய்ய இயலாது. பெரிய சாம்ராஜ்யத்தை உண்டாக்கி அந்த சாம்ராஜ்யம் முழுசும் விபச்சாரத்தின் வாடை கூட படாமல் ஒழித்து கட்டினார்கள். எல்லாருக்கும் பயம், ஆணு பெண்ணு எல்லாருக்கும் பயம். அப்படியான ஒரு இதை உண்டாக்கி விட்டுட்டு அவங்க சொல்றாங்க, இப்படியே இருக்காது, உலகம் முடிவு நாள் வரும் பொழுது விபச்சாரம் ரொம்ப அதிகமாகும், அதிகமாகாமல் கியாமத்து நாள் வராது என்று சொன்னார்கள். இது வந்து புகாரியில ஆறாயிரத்தி எட்நூத்தி எட்டு, ஐயாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு, எண்பது, எண்பத்தொன்னு ஆகிய Hadhees கள் நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒண்ணுல பார்க்கலாம், எட்டாயிரத்தி ஐநூத்தி பதினாறுல பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பெருமானார் எட்டாயிரம் அது இல்ல எட்டாயிரம் இல்ல வேற கிதாபு. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விபச்சாரம் அதிகமாகுங்கிறத சொன்னாங்க. பெருகிரும் பெருகிரும் வெளிப்படையாயிரும். அதுல அது எந்த அளவுக்கு இன்னைக்கு ஆயிருக்கு பாருங்க. அதையே சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி ஆகிவிடும் என்று சொன்னால், பெண்கள் பகிரங்கமாக வீதிகளில் நட்ட நடு வீதியில் நின்று கொண்டு விபச்சாரத்திற்கு அழைப்பார்கள், விபச்சாரத்தில் ஈடுபடுவார்கள். இதெல்லாம் அந்த காலத்தில் கற்பனை பண்ண முடியாது. விபச்சாரங்கிறது பிசினஸ் ஆகலாம் அந்த காலத்துல நடக்காது. என்ன நடக்கும், ஒரு பொம்பளத்தினுடைய உடல் தேவைக்காக வேண்டி, புருஷன் சரி இல்லைங்கிறதுக்காக வேண்டி, புருஷன் இல்லைங்கிறதுக்காக வேண்டி இன்னொருத்தனோட ஒரு வப்பாட்டியா போய் இருந்து கொள்வாள். அது நடந்திருக்கிறது. இருந்து ரோட்ல நின்று கொண்டு தொழிலாக செய்ததை கூப்பிடுறதுங்கிறது வந்து கற்பனை கூட செய்யல. ரசூலுல்லாஹி சொல்றாங்க, வஸ்தத்தரீக், பாதை நடுவில் நின்று கொண்டு பகிரங்கமாக செய்வாள், யாரும் அதை ஆட்சேபிக்க மாட்டார்கள். அப்ப அதுல நல்லவன் யார் என்று கேட்டால், ஏப்பா இதை கொஞ்சம் ஒளிச்சு மறைச்சு செய்யக்கூடாதா, இங்கதான் செய்யணுமா என்று கேட்பவன் தான் அன்னைக்கு நல்லவனா இருப்பான். அதாவது அதை கேட்கறது தான் நல்லவனா. ஏன்டா செய்யறன்னு கேட்க முடியாதான். எந்த அளவுக்கு மனிதர்கள்ட்ட மெண்டலா மாறி போயிருவாங்கன்னு கேட்டா, அது செய்யத்தான் செய்வாங்க, அதெல்லாம தடுக்க முடியும். கொஞ்சம் வீட்டுல போய் செய்யடா, கொஞ்சம் தனியா மறைச்சு லாட்ஜில் ரூம் போட்டு செய்வியா, அது எங்க வந்துகிட்டு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இப்படி பேசுவாங்களாம். நல்லவன் இவன் தான் நல்லவனா. அன்னைக்கு நல்லவன் யாருன்னு கேட்டா, இப்படி பேசுறானே இவன் தான் நல்லவனாக இருப்பான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாக்கிம்ல, இது முஸ்ததருக்கு ஹாக்கிம்ல வந்து எட்டாயிரத்தி ஐநூத்தி பதினாறாவது Hadhees ல வருது. சுப்ஹானல்லாஹ். இது இல்லாம ஒருத்தன் சொல்ல முடியும் இப்ப நடக்குது, இது எப்படி அன்னைக்கு தெரியும்? கற்பனையில எப்படி சொல்ல முடியும்? போற போக்க வச்சு கற்பனை அனுமானிக்கிற அளவுக்கு அந்த காலம் இருந்துச்சா? ஆச்சரியமா இல்ல? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் எல்லாம் அல்லாஹ் காட்டி கொடுக்குறான். இந்த உலகத்துல வந்து கடைசி தூதர் இவரை வந்து உலகமெல்லாம் நம்பணும், இறை தூதர் நம்பணும்னு சொன்னா அதுக்கு சில தடயங்களை விடணும்.
அவர் அவர் இருந்த காலத்துல பார்த்து நம்பிடுவாங்க. அவர் இல்லாத காலத்திலையும் அவரை இறை தூதர் நம்பணும்னு சொன்னா சில தடயங்கள் அங்கங்க இருக்கணும். ஐயோ பாரபட்சம் எல்லாம் காட்ட மாட்டான். அந்த மக்களுக்கு மட்டும் அற்புதத்தை கொடுத்துப்புட்டு நம்மள அம்போன்னு விட்டு நம்ப சொன்னா எப்படி? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்த மக்களுக்கு ரசூலுல்லாஹை நேர பார்த்தாங்க, இறை தூதர்னு கன்ஃபார்ம் பண்ணுவதற்கு ஏராளமான வழிமுறைகளை கொடுத்துட்டு நீ கண்ண மூடி நம்புன்னு சொல்லுவானா? அவன் நீதி செலுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் கிஃப்டா என்ன பண்றான், இந்த வந்த காட்சிகளை எல்லாம் முன்கூட்டியே சொல்றான் அல்லாஹ். சில விஷயங்கள் ரொம்ப கம்மியான, ரொம்ப ரொம்ப கம்மி நடக்க மட்டுமா சொல்லிட்டு போனாங்க. பல பல கோடி நிகழ்ச்சிகள்ல ஒன்னு ரெண்டு சில விஷயங்களை சொல்லி கொடுத்து அதுல வார்த்தை அச்சரம் பேசகாமங்கிறாங்களே அந்த மாதிரி நிறைவேறுது. சேம் இப்படி நடக்குதுங்க இன்னைக்கு, சேம் இப்படி நடக்குது. இதே மாதிரி நடந்து.